அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று சொல்லக்கூடிய வகையில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான குரு வக்ரம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக எந்த ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மையும் அதிர்ஷ்டமும் கிடைக்க போகிறது. அதே வேளையில் யாருக்கு பாதிப்பு என்று பார்க்கும்போது நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கிறார் ராசியின் அதிபதியான குரு பகவான். பொதுவாக இயற்கையாகவே ஒரு சுபகிரகமாகவும் பாவகிரக சேர்க்கைகள் என எந்த விதமான சூழல் ஏற்பட்டாலும் தன்னுடைய சுபத்துவ தன்மையிலிருந்து விலகாத ஒரே கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேலை சாது மிரண்டால் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த வேளையில் ஊனரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வீற்றிருக்கிறார். பொதுவாகவே ராசியின் அதிபதி ஆறில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. அவர் அங்கு வக்ரம் பெறுவதால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் உண்டு. ஏனென்றால் அவர் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை நோக்கி அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் வரை சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பல அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் உண்டு. பொதுவாக ராசியின் அதிபதி வக்ரம் பெறுவது சாதகமற்ற சூழல் என்றாலும் கூட அவர் சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை பொறுத்து மாறுபட்ட பலன்கள் உண்டு. அது மட்டுமல்லாது யாருக்கு பாதிப்பு என்று பார்க்கும்போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தோஷமற்றவருமாக இருக்கிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே தலைவராகவும் வானியல் அரசனாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் எந்த இடத்தில் சஞ்சரித்தாலுமே பொதுவாக நற்பலன்கள் கிடைப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் சில இடங்கள்ல நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத சூழ்நிலைக்கு மற்ற கிரகநிலைகள் பலம் பெறும் போது ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது மேசம், கடகம், கன்னி, விருச்சகம் போன்ற ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. அதே சமயம் அதிர்ஷ்டம் நிறைந்த ராசிகளாக ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் நன்மை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிறைந்த ராசிகளாக பார்க்கப்படுகிறது. மேலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் ஊனரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலுவாக அமர்ந்து வக்ரகதியில் திரும்பினாலும் கூட நற்பலன்களை மிகவும் வலுவாக அதீதமாக அள்ளித்தரப் போகிறாருங்க. இது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட ராசியின் அதிபதியான குரு பகவானின் சுப பார்வை மிக வலுவாக பத்து, பனிரெண்டு மற்றும் இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்திலும் பதிகிறது. குரு பகவானுடைய சுப பார்வை தனஸ்தானத்தில் விழுவதால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும். குடும்ப வருமானம் உயர்வதற்கான யோகம் உண்டு. தொழில் ஸ்தானத்தையும் ஜீவனஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் புதிய வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. விரயஸ்தானத்தில் பதிவதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை தனுசு ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்துல புதிதாக நல்ல பல மாற்றங்களை பெறுவதற்கான யோகம் உண்டு. தடைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. செல்வ வளம் உயரும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல இருந்த தடைகள் முற்றிலும் விலகுகிறது. புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு. உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வருமான உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் மிகவும் அருமையாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருந்த ஏமாற்றம் விலகுவதற்கான முதன்மையான யோகம் உண்டுங்க. வாழ்வில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக பெறக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு புரிந்து அவற்றின் விளைவுகளையும் அறிந்து மேற்கொள்வதால் மிக பெரிய அளவில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். சாது மிரண்டால் என்னவாகும் என்று யூகிக்க முடியாத அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியான குரு. எனவே இந்த வேளையில் குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான திட்டமிடுதலில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்தபடி கடன் சார்ந்த சுமைகள் இந்த தருணத்தில் குறைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. புதிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவுல சிரமம் இல்லாமல் வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. தொழில் ரீதியாக அபிவிருத்தி திட்டங்களை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக மேற்கொள்ளலாம். அவை நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் எளிதில் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட பல்வேறு துறைகளில் புதிய ஒப்பந்தங்களும் மிகப்பெரிய அளவில் லாபத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. குரு பகவானுடைய வக்ரத்தின் காரணமாக பல புதிய தொழில் ரீதியான வாய்ப்புகளும் திட்டங்களும் மிக வலுவாகவும் சாதகமாகவும் நிறைவேறும். உத்தியோக ரீதியாக சனி வக்ரத்தில் இருந்தாலும் கூட குருவினுடைய வக்ரம் நல்ல மாறுதலை பெற்று தருகிறது. சனி பகவான் நவம்பர் இரண்டாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தில் வலுப்பெறுகிறார். எனவே உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் எதிர்பார்க்கக்கூடிய இடமாறுதல், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உட்பட பல்வேறு விஷயங்கள்ல வெற்றி நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. பெரிய அளவுல எளிதில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய வகையில் கலைத்துறை சார்ந்த பணிகள் அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அலைச்சல்கள் வெகுவாக குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல அதிரடியான மாறுதல்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் உள்ள தடைகளை களைந்து மிக சிறப்பான மாறுதலை பெறுவதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் துறை சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை விட மிக பெரிய அளவிலான அதிரடியான சிறப்பான வாய்ப்புகள் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் மிகவும் சாதகமாக அமைவதற்கான யோகத்தை சாது மிரண்டால் காடு தாங்காது என்று சொல்லக்கூடிய வகையில் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க வக்ர குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் கிரகிக்கும் தன்மை, நினைவாற்றல் அதிகரிக்கும். நினைப்பதை விட கல்வியில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். புதிய நிலம் வாங்குதல் உட்பட பல்வேறு வகையான நல்ல பலன்கள் உங்களை தேடி வருங்க. விளைநிலம் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்று சொல்லிவிடலாம். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பஞ்சமஸ்தானத்தை நோக்கி வக்ரம் பெறுவதால் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பெண்மணிகளினுடைய எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். வேலை வாய்ப்பு, தொழில், வியாபாரம் மற்றும் எந்த பணியாக இருந்தாலும் பெண்மணிகள் வியக்கத்தக்க வகையில நல்ல முன்னேற்றத்தை பெறுவதோடு குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் நிறைவாக பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குரு வக்ரத்தால் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் அள விலகி தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு.